அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். சமரபாகு சீனாவும் உதயகுமார் அவர்களுடைய இந்த பாடல்களால் பேசுகிறேன் என்ற நூல் வெளியீட்டுக்கு தலைமை தாங்குகின்ற அதிபர் திரு கதிர்காமலிங்கம் அவர்களே, இந்த நிகழ்வினுடைய கதாநாயகனாக விளங்குகின்ற நண்பன் உதயகுமார் அவர்களே, அவருடைய உறவினர்களே, இந்த நூலினுடைய முதற் பிரதியை பெற்று அமைந்திருக்கின்ற திரு திருமதி ஆனந்த நேசன் அவர்களே, நயவுரையாற்றுவதற்காக வந்திருக்கின்ற அன்புக்குரிய நண்பன் சிரேஷ்ட விரிவுரையாளர் தமிழ்துறை யாழ் பல்கலைக்கழகம் இ என் ஆ குமரன் அவர்களே, கருத்துரையாற்றுவதற்காக வர இருக்கின்ற வன்னியூர் செந்தூரன் அவர்களே, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகின்ற அன்புக்குரிய வீரகுமார் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பிக்கின்ற பெரியோர்களே, குறிப்பாக எங்களுடைய அனந்தராஜா சார், ராஜேஷ் கண்ணன், எங்களுடைய பருத்தித்துறை ஓய்வு நிலை கிராம சேவகர் வினோதன் உட்பட பல பெரியவர்கள் வந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். உண்மையிலே இந்த பாடல்களால் பேசுகிறேன் என்ற இந்த நூல் வெளியீட்டிலே கலந்து கொள்வதிலே, அதுவும் ஒரு வெளியீட்டுரையை ஆற்றுவதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆஹ் எங்களுடைய தலைவர் கூறியது போல இந்த துறையோடு நேரடியாக தொடர்புபட்டவன் அல்ல, என்றாலும் ஒரு இசை ரசிகனாக, சினிமா பாடல்களுடைய ரசிகனாக மிக நீண்ட காலமாக இருந்து வருகிறேன் என்ற ஒரு தகுதியோடு தான் இந்த வெளியீட்டுரையை ஆற்றலாம் என்றிருக்கிறேன். உண்மையிலே சீனா உதயகுமார் அவர்கள் பல வகையான இலக்கிய விடயங்களோடு பரிச்சயம் உண்டு. அவருடைய கவிதை நூல் வெளியீடுகள், இரண்டு கவிதை நூல் வெளியீடு நினைக்கின்றேன், அதற்கு நான் வந்திருக்கிறேன். அவருடைய பத்தி எழுத்துக்கள், அவருடைய சிறுகதைகள், இப்படி பல பலவற்றை அவர் வெளியிட்டிருக்கிறார். ஆனால் இந்த நூல் சற்று வேறுபட்டு எங்களுடைய தமிழ் சினிமா பாடல்கள், அதிலும் குறிப்பாக நாங்கள் சொல்லுவோம் பழைய பாடல்கள், இடைக்கால பாடல்கள், புதிய பாடல்கள் என்று நாங்கள் ஒரு வரையறை வைத்திருக்கிறோம். அதுல எது இடைக்கால பாடல்னா அதுல கொஞ்சம் குழப்பம் இருக்கு. நாங்கள் இன்றும் எண்பதுல வந்த பாட்டையும் இடைக்கால பாட்டுன்னு சொல்லுகிறோம், ரெண்டாயிரத்துல வந்த பாட்டையும் இடைக்கால பாட்டுன்னு சொல்றோம். புதுசு வந்து கொண்டே இருக்கின்ற அலை அலையாக வந்து கொண்டிருக்கு. எனவே அவற்றை ஒரு மையமாக கொண்டு இந்த நூலை தனித்துவமாக படைத்திருக்கிறார். அதற்கு அவர் அவருக்கு என்னுடைய பாராட்டுகள். என்றால் இப்பொழுது தமிழ் சினிமா இசை சார்ந்த விடயத்தை அவருடைய ஒரு ரசனை குறிப்புகளோடு கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி ரெண்டு ஆஹ் ஆக்கங்கள், அதாவது பெரிது சிறிதாக கட்டுரைகளோடு அவர் இந்த நூலை வெளியிட்டிருக்கிறார். எனவே அது ஒரு பாராட்டக்கூடிய விடயம். என்றால் இந்த துறையிலே பெரிதாக ஈடுபடுபவர்கள் குறைவு. என்னுடைய அறிவு கட்டிய அளவிலே என்னுடைய விமலன், சீனா விமலனுடைய ஒரு இதே போன்ற ஒரு நூலுக்கும் நான் வெளியீட்டுரையை ஆற்றியிருந்தேன். அது ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முதல் இருக்கும். ஏழிசை கீதமே என்ற ஒரு நூல் அவர் வெளியிட்டிருந்தார், சீனா விமலன். அதுவும் இப்படித்தான் இந்த சினிமா பாடல்களை சார்ந்து அவருடைய அந்த நூல் வெளியிடப்பட்டிருந்தது. எனவே இந்த எங்களுடைய ஒரு காலத்திலே இந்த சினிமா இசையை சேர்த்து ஒரு நூலாக வெளியிட்டிருக்கின்ற ஒரு நிலைமை, அதை எங்களோட சீனா உதயகுமார் செய்திருக்கிறார். எனவே அதற்கு அவருக்கு ஒரு சிறப்பு பாராட்டு, அவர்கள் கைதட்டி போகின்றார். ஏனென்றால் இந்த இப்ப எங்கள்கிட்ட ஒரு சில குழப்பங்கள் இருக்கிறது. இப்ப நாங்கள் இந்த இலக்கியங்கள் படிக்கும் பொழுது சினிமாவை சேர்க்கக்கூடாது என்று ஒரு சொல்லுகின்ற ஒரு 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 கருத்து இருக்கிறது. அவர் என்னுடைய சொந்த கதை, என்னுடைய நூல் ஒன்று முதல் முதல் வெளியிடப்பட்டது கனவுகளின் எல்லை. அதிலே ஒரு கவிதையிலே நான் ஒரு வரியிலே இந்த மௌனமான நேரம் இள மனதில் என்ன பாரம் என்ற அந்த ரெண்டு வரியை ஏல போட்டு, அப்ப அதை ஒரு விமர்சனம் சொன்னார், அந்த கவிதைக்கு கொண்டு வந்து நீங்கள் சினிமா பாட்டை போட்டு வச்சுக்கிறீர்கள். அது என்னுடைய ரசனை ரீதியிலே நாங்கள் அதை செய்தோம். ஆகவே அப்படியான ஒரு அந்த மரபை உடைத்து சினிமா பாடல்களை சார்ந்து ஒரு நூலை சீனா உதயகுமார் அவருடைய பன்முகப்பட்ட ஆளுமையிலே ஒரு ஆளுமையாக அவர் வெளியிட்டிருக்கிறார் என்பது முக்கியமான விடயம். நாங்கள் எழுபதுகளிலே பிறந்தவர்கள், ராஜேஷ் கண்ணன் உட்பட. எங்களுக்கு கிடைத்த இரண்டு முக்கியமான பாக்கியங்கள், ஒன்று, நாங்கள் இந்த யுத்தம் தொடங்க முதலே நாங்கள் சிறுவர்களாக இருந்தவர்கள். எனக்கு இன்றும் இந்த திண்ணவேலியிலே குண்டு வெடித்தது உங்களுக்கு தெரியும், எண்பத்தி மூன்று குண்டு வெடித்த சத்தம் எனக்கு எனக்கு கேட்டது. நான் சிறுவனாக படுத்திருந்த போது நம்ம குண்டு வெடி, அதுதான் முதல் முதல் துவக்கி வைக்கப்பட்டது. இன்று யுத்தம் முடிந்து பதினைந்து வருடங்கள் முடிந்து விட்டது. அப்ப எங்கிற தலைமை ஒரு ஐம்பதுகள், நாங்கள் ஐம்பதுகள்ல நிற்கிறவர்கள், ஐம்பதுகள் நிற்கின்ற இந்த தலைமுறை இரண்டு விடயங்களிலே பாக்கியவான்கள். ஒன்று, இந்த யுத்தம் ஆரம்பமாவதற்கு முன்னர் நாங்களுடைய இளமை பிராயம் இருந்தது. கிட்டத்தட்ட யுத்தத்தினுடைய முழுமை காலங்களையும் ஏதோ விதத்திலே அனுபவித்தோம், முடிவையும் கண்டோம். அதுக்கு பிறகு பதினைந்து வருடம் கழித்து விட்டோம். அதே போல இந்த சினிமா இசையினுடைய பொற்காலம் என்று சொல்லப்படுகின்ற காலத்திலே நாங்கள் எங்களுடைய ஆரம்பம் இருந்தது, இன்று வரை இருக்கிறது என்பது எங்களுக்கு கிடைத்த ரெண்டு முக்கியமான பாக்கியமா நான் கருதுகிறேன். இது வேறையும் பலர் வேறு விடயங்களை கருதலாம். எங்களுடைய தலைமுறையிலே ரெண்டு விடயங்கள் எங்களுக்கு கிடைத்த முக்கியமான விடயம். ஒன்று, இந்த யுத்தம், யுத்தத்தினுடைய ஆரம்பம், முடிவு எல்லாத்தையும் நாங்கள் ஒரு சாட்சிகளாக இருந்தவர்கள். அடுத்தது இந்த சினிமா இசையினுடைய பொற்காலத்திலே நாங்கள் வாழ்ந்தவர். இது ரெண்டும் எங்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்று நான் நினைக்கிறேன். எனக்கு இன்றும் நான் சொல்வது எனக்கு மகிழ்ச்சி. நான் ஆண்டு ஒன்று எண்பதாம் ஆண்டு, ஏழு வயசு. அப்ப உங்களுக்கு தெரியும் கிட்டத்தட்ட எத்தனை வயசு. நான் ஒரு மிகச் சிறுவனாக ஒரு முதலாம் வகுப்புன்னா நான் சிறுவன் தானே, அதை விட பெருசா ஒன்று சொல்றதுக்கு இல்லை.
என்னுடைய வகுப்பில் இருந்தபோது தூரத்திலே ஒரு பாடு பாடல் பாடல் கேட்டது. உனக்கு தெரிஞ்ச பாடல், சாமக்கோழி ஓ ஏ கூகுதம்மா என்ற ஒரு பாடல், இளையராஜா ஜானகி பாடிய பாடல். அந்த நேரம் எனக்கு அந்த கேட்ட பாடல் எனக்கு இன்றும் அந்த காதிலே ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இதுதான் அந்த இடைக்கால பாடல்கள் அல்லது அந்த ஒரு இளையராஜா அந்த காலம் என்று சொல்லலாம். ஒரு ஐம்பது வருடம் அவருடைய எழுபத்தாறோடு அவர் எழுபது ஐம்பது வருடங்களை பூர்த்தி செய்கிறார் சினிமா துறைக்குள்ளே வந்து. ஆகவே அந்த பாடல்கள் எங்களுடைய உயிரோடு கலந்திருக்கிறது. அப்ப தலைவர் சொன்னார், இன்றைய புது பாடல்கள் பல விடயங்களுக்கு இருக்கிறது. மிகவும் நுட்பமான நவீனங்களை பாவிக்கிறார்கள், மிக நுட்பமான விடயங்களை கையாளுகிறார்கள், ஆஹ் வரிகளிலும் குறை சொல்வதற்கு இல்லை. ஆனால் எங்களுடைய மனதை தொட்ட பாடல்களாக இருப்பவை அந்த இடைக்கால பாடல்கள். அதை எங்க நாங்கள் பாடமாக்கல ஒரு வாரம் போகட்டும். இன்றைக்கு சிடி இருக்கு, எம்பி எம்பி த்ரீ இருக்கு, எத்தனையோ வசதிகள் இருக்கு, யூடியூப் அது ரெண்டு ஆயிரம். நாங்கள் பாடல்கள் கேட்ட காலம் ஒரு டேப் ரெக்கார்டர் கூட வந்த காலம் இல்லை, உங்களுக்கு தெரியும். நாங்கள் அந்த ஒரு வானொலியிலே அப்ப அது போட்டா தான் அந்த பாட்டை கேட்க முடியும். அந்த காலம் தாண்டி சிடி, அதாவது கசட் அடிக்கிற காலம் கொண்டு வந்தது, உங்களுக்கு தெரியும். எண்பத் எண்பதுகள் எண்பதுகளுடைய நடு நடுப்பது ஒரு எண்பத்தைந்துகள்ல தான் முதல் முதல் கசட்டுகள் வந்து சிடி சிக்ஸ்டி சிடி நைன்டி எட்டு கசட்டுகள் வந்து அதுகளை போய் ரெக்கார்டிங் பார்ல போய் அடிக்கிற காலத்துல தான் இந்த பாடல்கள் உயிரோடு எங்கும் உலாவின. அப்ப நாங்கள் செலெக்ஷன் அடிக்கிறோம். இந்த அனுபவம் எல்லாருக்கும் இருக்கும் நினைக்கிறேன். S P B selection, Yesudas selection, Jayachandran selection, இப்படி தனித்தனி பாடல்களை ஒளிப்பதிவு நாளாக்களாக அடித்து கேட்டு கிறங்கியவர்கள் நாங்கள். எங்களுடைய இளமை பருவம் அந்த நினைவுகள் இன்றும் பசுமையாக இருக்கிறது. இன்றும் சொல்வார்கள், இளையராஜாவினுடைய ஒரு பாடலை கேட்டால் அந்த காலம் எங்களுடைய நினைவுக்கு வரும் என்று சொல்வார்கள். ஆகவே இந்த ஒரு பொற்காலம், அது பொற்காலம் என்றால் அதுக்கு முதல் இருந்தது பொற்காலம் அல்ல இல்லையான்னு கேட்க கூடாது. ஏனென்றால் அது ஒரு மிகவும் ஒரு ஆழமான காலம். அது எம் எஸ் வி அல்லது கே வி மாதவன் போன்றவருடைய காலம் என்பது அது அது ஒரு அது ஒரு தனி வரலாறு. நான் இன்றும் நினைத்து பார்ப்பதுண்டு, அந்த காலத்திலே வசதிகள் ஏதுமற்ற ஒரு காலத்திலே அவர்கள் சாதித்த சாதனைகளை நினைத்து பார்ப்பதுண்டு. இன்றும் இந்த மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நினைக்கும் என்ற அந்த பாடல், அது படகோட்டி பாடல், இப்படிப்பட்ட பாடல்களை இன்றும் கேட்டால் அப்படி ஒரு பல பாடல்கள் அதை கேட்டால் அந்த நேரத்திலே இதெல்லாம் எப்படி சாத்தியம் என்பதை நாங்கள் யோசிக்கிறோம். அதெல்லாம் அந்த தனி மனித ஆளுமைகளுடைய ஆற்றல் தான். அது கண்ணதாசனாக இருக்கட்டும், எம் எஸ் விஸ்வநாதனாக இருக்கட்டும், வாலியாக இருக்கட்டும், இப்படிப்பட்ட ஒரு ஒரு நீண்ட வரலாறை எங்களுடைய தலைமுறை கண்டது. அதனுடைய ஒரு சாட்சியாக இந்த புத்தகம் இருக்கு. இதுதான் இந்த புத்தகத்தின் பெருமை. ஏனென்றால் இந்த புத்தகத்தில் இருக்கிற நான் சொன்ன ஒரு கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று ஆக்கங்கள் இருக்கின்றன. நான் கட்டுரை என்றோ அல்லது அது ஒரு ஒரு பத் பத்தி எழுத்தொன்றோ நான் சொல்வதற்கிலே அது ஒன்றும் அவருடைய ரசனை போக்கிலே அவர் ரசித்திருக்கிறார். ஆனால் அதிலே கூடிய பாடல்கள் எவை என்று கேட்டால் இந்த கண்ணதாசன் எம் எஸ் விஸ்வநாதனுடைய காலத்திலே வந்த பாடல். அதிலே இருக்கின்ற ஒவ்வொரு நுட்பங்களையும் அவர் எடுத்து அவரை எடுத்து அவற்றை கையாளுகின்ற அந்த தன்மை, அதிலே ரசனை நோக்கிலே அவர் பார்த்திருக்கிற விடயம் போன்றவற்றை உண்மையிலே நாங்கள் பார்த்து மகிழ்கிறோம். எனவே அதனுடைய ஒரு முழுமையான ஒரு வடிவமாக இந்த நூல் வந்திருக்கிறது. இந்த நூலுக்குள்ள நான் போக மாட்டேன். அதாவது குமரன் இருக்கிறார், வேறு செந்தூரன் ரசனை செய்வதற்கென்று வேலை இருக்கிறார். ஆனால் உண்மையிலே எங்களுடைய நெஞ்சோடு பேசுகின்ற பல விடயங்கள், அல்லது நாங்கள் ரசித்த பல விடயங்கள், அது இன்றும் எங்களுடைய இன்று வந்த பாடல்களை கேட்டால், அது இன்று வந்த விடயங்களை நாங்கள் ஏதோ ஒரு விதத்திலே பிறர் ரசிக்கும் பொழுது நாங்களும் சிலாகிக்கின்ற அந்த ஒரு விடயங்கள் எல்லாம் இந்த நூலிலே வந்திருக்கிறது என்பதுதான் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த நூலை அவர்கள் இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு சமர்ப்பித்திருக்கிறார். இளையராஜாவினுடைய பெருமையை எங்களுடைய தலைவரும் சொன்னார், அதை நான் சொல்ல தேவையில்லை, உலகத்துக்கு தெரியும். ஏனென்றால் அவருடைய பெருமை என்பது ஐம்பது வருடங்கள் இசை சினிமா இசையிலே இருக்கிறார். அதை தாண்டி அவருடைய சாதனைகள் அளப்பரியது. பண்மையிலே கூட ஒரு சிம்போனி, வேலியன்ட் என்ற ஒரு சிம்போனியை அவர்கள் இங்கிலாந்திலே அரங்கேற்றி இருக்கிறார். இதை விட கைவசம் பதினைந்து படங்கள், ஆ குறைவது பதினைந்து குறைவான மிகவும் தரமான படங்களுக்கு அவர் இசையமைத்துக் கொண்டிருக்கிறார். எனவே இன்றும் உலகம் முழுவதும் ஆஹ் இசை கச்சேரிகளை வைக்கிறார். அங்கே ஆயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம் என்று மக்கள் கூடுகிறார்கள். எனவே இது வெறுமனே ஒரு இசை, ஒரு சினிமா இசையாலே வந்த தாக்கம் தானா என்று நாங்கள் பார்க்க வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய வாழ்க்கை, தமிழர்களுடைய வாழ்க்கை, அது தமிழ்நாட்டு தமிழர்களாக இருக்கலாம், அது ஈழத்தமிழர்களாக இருக்கலாம், எங்களுக்கென்று சில அடையாளங்கள் இருக்கின்றன, எங்களுக்கென்று வாழ்க்கை முறை ஒன்று இருக்கிறது, எங்களுக்கென்று ஒரு பாரம்பரிய தொடர்ச்சி இருக்கிறது. அந்த பாரம்பரிய தொடர்ச்சியிலே வந்த அடிநாதமான விடயங்களை உள்வாங்கிய எந்த படைப்பும் அன்றும் நிலைத்து நிற்கும். அதான் என்னுடைய அபிப்பிராயம். அது சினிமா பாடலாக இருந்தால் என்ன, கவிதையாக இருந்தால் என்ன, சிறுகதையாக இருந்தால் என்ன, எங்களுடைய அம்சத்துவம், எங்களுடைய வாழ்க்கையை பேசுகின்ற படைப்புகள் நிச்சயமாக வாழும். ஆனால் அதிலே இந்த நவீனங்கள், புதிய விடயங்கள், இளையராஜா கையாளாத புதுமைகள் இல்லை. அவர் எத்தனையோ விடயங்கள், அதாவது உங்களுக்கு தெரியும், அந்த எண்பதுகளிலே வந்த பாட்டு பாடல் என் கண்மணி என் காதலி என்ற பாடலிலே மிக முக்கியமான ஒரு ஒரு மேற்கத்திய இசை வடிவத்தை அவர் அங்கே அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இப்படி அவர் நவீன வடிவங்களை கையாண்டிருக்கிறார். ஆனால் அதை தாண்டி அதை தாண்டி எங்களுடைய மரப ரீதியான எங்களுடைய வாழ்க்கையோடு பின்னிப்படைந்த வடிவங்களை அவர் ஈடுபட்டதுதான் அவருடைய மிகப்பெரிய வெற்றியாக அமைந்தது என்று நான் கருதுகிறேன். இது நான் சொன்னது போல எல்லா படைப்புகளுக்கும் பொருந்தும். நேற்று கூட நான் ஒரு ஆஹ் விடயத்தை இந்த யூடியூப்பை பார்த்தேன். உங்களுக்கு தெரியும், இந்த கியூஎஃப்ஆர் என்று சொல்லி தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆஹ் சுப சுபஸ்ரீ தணிகாசலம் என்பவர் பழைய பாடல்களை ரீக்ரியேட் பண்றார், அதாவது மீள உருவாக்கி அதை வெளிப்படுத்துகிறார். மிக தரமாக இருக்கிறது. இப்ப நேற்று எழுநூத்தி முப்பத்தி ரெண்டாவது எபிசோடாக வந்திருப்பது செம்பருத்தி படத்திலே வந்த பாடல். நிலாக்காயும் நேரம் சரணம் உலா போக நீயும் வரணும் என்ற பாட்டு எல்லாரும் தெரிஞ்சது. அது எங்களுடைய காலத்திலே எங்களுக்கு நாங்கள் கிட்டத்தட்ட அந்த பருவம், அந்த வயசு இருபது இருபத்தைந்து வயதிலே காதல் வயப்படக்கூடிய காலத்திலே வந்த காதல் பாடல்கள் அவை. அது என்றும் எங்களுடைய நெஞ்சை விட்டு நீங்காது. அந்த பாடலை பற்றி சிலாகித்திருக்கிறார். அதே நேரம் இன்னொன்று ஒரு ஒரு விடயத்தை நான் நேற்று நேற்று தான் அதை நேற்று தான் யூடியூபிலே பார்த்தேன். இந்த பாடல்களிலே கர்நாடக சங்கீத அடிப்படைகளை வைத்து செய்த பாடல்களிலே ஆஹ் ரசிக ரஞ்சனி என்ற ஒரு ராகம், அந்த ரசிக ரஞ்சனி என்ற ராகத்திலே தான் அந்த அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே என்ற பாடல் வந்திருக்கிறது. நேற்று அந்த ஒரு அவரோட மிகச்சிறந்த ஒரு பேரை மறந்து விட்டேன், அவர் மிக இசை பேராசிரியர், அவர் அந்த பாரதி படத்திலே வந்த எதிலும் இங்கு இருப்பான் அவன் யார் ஒரு பாட்டு இருக்கிறது, நீங்கள் கேட்டிருக்கலாம். அந்த பாடு பாட்டல் பாடல் ரசிக ரஞ்சனி என்ற ராகத்திலே மையமாக அமைந்து எவ்வாறு அந்த சினிமாக்கு அந்த ராகம் எவ்வாறு தன்னை வளைந்து கொடுத்திருக்கிறது என்ற விடயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். எனவே இப்படி இந்த சினிமா இசை அல்லது சினிமா சங்கீதம் என்பது வெறுமனையே ஒரு ஒரு எல்லைக்குள் அடக்கப்பட்ட விடயம் என்பதை தாண்டி இன்று அது உலகம் முழுவதும் ஒரு பேசு பொருளாக அதிலே இருக்கின்ற நுட்பங்கள் எவ்வாறு எங்களுடைய பாரம்பரிய சங்கீதம் அல்லது நவீன சங்கீதங்களோடு இணைந்து வருகிறது என்ற விடயங்கள் எல்லாம் ஆய்வு செய்யப்பட்டு வருகின்ற வேளையிலே உதயகுமாருடைய இந்த புத்தகம் வெளிவந்திருப்பது மிக முக்கியமானது என்று நான் பார்க்கிறேன். ஏனென்றால் இது எங்களுடைய ஈழத்திலே இந்த ஈழப்பரப்பிலே இது மிக குறைவு. நாங்கள் ஒன்றில் ஓவரா குத்தாட்டம் போடுவோம், பல மரத்திலே இருந்து பாட்டு பார்ப்போம், இல்லைன்னா ஒன்றுமே செய்ய மாட்டோம். இதுதான் எங்கட எங்கட எக்ஸ்ட்ரீம் ரெண்டு இருக்கு. ஒன்று இல்லைன்னா அந்த பொங்கலுக்கு போவோம், இல்லைன்னா ஒன்றுக்கு போவோம். ஆகவே அப்படி இருக்கின்ற சூழலிலே இன்றைய இளைஞர்கள் எங்களுடைய ஒரு சினிமா பாரம்பரியம், அது எங்களுடைய சினிமா இல்லை, அது இந்திய சினிமா தான், ஆனால் தவிர்க்க முடியாத நாங்கள் எல்லாரும் அதை தான் கேட்கிறோம். எனவே அந்த சினிமா பாரம்பரியத்திலே ஒரு ஐம்பது ஐம்பதுலிருந்து ஒரு எழுபது வருடங்களுக்குள்ளே நடந்த பல்வேறு விடயங்களிலே ஒரு குறித்த விடயங்களை சீனா உதயகுமார் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். இதுதான் இந்த புத்தகத்தின் பெருமை. எனவே அது ஒரு மிக முக்கியமான பதிவாக நான் பார்க்கிறேன். உங்களுடைய இளைய தலைமுறை இந்த புத்தகத்தை பார்த்து ஒரு ரசனை அடிப்படையிலே இந்த சினிமா பாடல்களை எவ்வாறு அணுகுவது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாம் இது இரண்டாவது, இது இப்ப பாட்டு கேட்கிறது எப்படி கேட்கிறது என்றல்ல, அது அவன் அவன் விருப்பம், அவன் அவனுடைய ரசனை, அவன் அவனுடைய அவரவர்களுடைய ஆளுமைக்கும் அது சம்பந்தப்படலாம். ஆனால் அதை தாண்டி இந்த சினிமா பாடல் என்பது வெறுமனே சாதாரண விடயங்கள் அல்ல, அது ஒரு வெறும் டப்பாங்கூத்து பாட்டு அல்ல, அதற்குள்ளே பல நுட்பங்கள் இருக்கின்றன. அதுவும் ஒரு எழுபது வருட எண்பது வருட தமிழ் இந்திய சினிமாவினுடைய வரலாற்றிலே மிகவும் பல்வேறு கொடுமுடிகள் இருந்திருக்கிறார்கள், பல்வேறு சாதனைகள் நிலைநாட்டப்பட்டிருக்கிறது என்பதற்குரிய ஒரு சான்றாகும். அது ஒரு நீண்ட வரலாறு, ஒரு நீண்ட வரலாறு. இளையராஜா ஆயிரத்தி அஞ்சூறு படத்துக்கு இசையமைச்சு விட்டார். அது அப்ப ஏழாயிரம் பாட்டுன்னு சொல்றாங்க. அப்ப எம் எஸ் விஸ்வநாதன் எத்தனையோ ஆயிரம் பாட்டு. அப்ப அது ஒரு எஸ் பி பாலசுப்ரமணியம் நாற்பதாயிரம் பாட்டு பாடுன்றாங்க. அப்படி நாற்பதாயிரம் பாட்டு பாடுறதே தெரியல. ஒரு நாளைக்கு இத்தனை பாட்டு பாடுதா இவ்வளவு பாடலாம்னு தெரியாது. நாற்பதாயிரம் பாட்டு பாடுறது ஒரு பெரிய அதிசயம் தான். பாடியிருக்கலாம் அப்படி பலரை சொல்லுகிறார். எனவே அப்படிப்பட்ட ஒரு நீண்ட வரலாற்றிலே அந்த சினிமாவின் ஊடாக பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன என்பதற்கு ஆதாரமாக ஈழத்திலே நான் பார்க்கிறேன். ஒன்று சீனா விமலனுடைய ஏழிசை கீதமே, அடுத்தது எங்களுடைய பாடல்களால் பேசுகிறேன். எனவே அதுதான் இந்த நூலினுடைய முக்கியத்துவம் என்பதுதான். ஒரு ரசிகனாக இது நான் வேறு எனக்கு ஆய்வு செய்கிற அதிக அதிகாரமும் இல்லை, அறிவும் இல்லை. ஆனால் ஒரு ஒரு நீண்ட கால சினிமா ரசிகனாக, குறிப்பாக இளையராஜா ரசிகனாக, அதில் இளையராஜா வெறியராக என்று கூட சொல்லலாம். ஆஹ் எனக்கு அது அது ஏதோ தெரியாது, எனக்கு அவர்கிட்ட பாட்டு பிடிக்குது, அவ்வளோ ஏன் பிடிக்குது, உனக்கு ஏன் இப்படி பிடிக்கணும் அப்படி கேட்கிறாங்க விரிக்கிறோம். ஏன் உனக்கு புத்த பாட்டு பிடிக்கணும், ஏன் உனக்கு இது பிடிக்கக்கூடாது, அது இல்லை இதை விட வேற பாட்டு உனக்கு பிடிக்காதும், ஏன் பிடி கேட்க மாட்டேங்கிறோம் என்று கேட்பவர்கள் இருக்கிறார்கள். அது வேறு. ஆனால் எனக்கு பிடிக்கிற அவ்வளோ. எனக்கு ஒரு ரசிகனாக, ஒரு இசை ரசிகனாக நான் நினைக்கிறேன் அந்த மனப்பாங்கு உங்கள் எல்லாருக்கும் இருக்கும் நினைக்கிறேன். என்னதான் கோட்பாடுகள் கொள்கைகள் இருந்தாலும் எங்களுடைய மனம் விரும்புகிற ஒன்று இருக்கிறது. எங்களுடைய மனம் ஒரு கஷ்ட நேரத்திலே, அல்லது ஒரு நெருக்கடி நேரத்திலே, ஒரு சந்தோஷத்தில். இப்ப உண்மையில நான் அண்மையிலே பார்த்து மகிழ்ந்தேன். ஆஹ் அதுவும் ஒரு இளையராஜா அந்த பெருமையா இருக்கும் நினைக்கிறேன். இப்ப அந்த ஒரு ஒரு பெரிய வெற்றி மச்சிகள் முடிந்த உடனே உடனே நீ பொட்டு வைத்த தங்க குடம் எல்லாரும் போடுறாங்க. பொட்டு வைத்த தங்க குடம் பாட்டு வந்து இப்ப முப்பது வருஷம். ஆனால் என்னுடைய பிரதேசத்துல நான் பழைய ஒரு விளையாட்டு போட்டி நடக்குது, முடியோட கண்டு இந்த பாட்டை போடுறாங்க, எல்லாரும் ரெண்டு ஆடுறாங்க. அப்ப இதுதான் அந்த பாடல்கள் எப்படி எங்களுடைய வாழ்க்கையோடு கலந்திருக்கிறது. ஆனால் துரதிர்ஷ்டம், அண்மையிலே ஒரு இருபது வருடங்களாக வருகின்ற பாடல்கள் அப்படி எங்களுடைய வாழ்க்கையிலே கலக்கவில்லையோ என்ற ஒரு ஆதங்கம் எனக்கு இருக்கிறது. அது கேட்கிறோம், ரசிக்கிறோம், வணக்கம், கேட்கிறோம், ரசிக்கிறோம், அதோட விட்டு போகிறோம். ஆனால் இன்றும் எங்களுடைய நெஞ்சை தாளாட்டுகின்ற இதயத்தை வருகின்ற பாடல்களாக அந்த பொற்கால புதத்திலே வருகின்ற பாடல், அப்படி பொற்காலத்திலே வருகின்ற அந்த காலத்திலே வந்த பாடல்கள் இருக்கிறது என்பதுதான் முக்கியம். எனவே அந்த விடயங்களை சீனா உதயகுமார் மிகவும் அழகாக கையாண்டிருக்கிறார். மிகவும் ரசிகனாக, ஒரு ரசிகனாக, ஒரு தேர்ந்த ரசிகனாக ரசித்திருக்கிறார். பல்வேறு பாடல்களை ஒப்பிட்டிருக்கிறார். இப்ப கண்ணதாசனையும் ஷேக்ஸ்பியரையும் ஒப்பிடுறார், அப்படி வாலியையும் சோக்ரட்டிஸையும் ஒப்பிடுறார். அப்படி பல்வேறு ஒப்பீடுகளை செய்கிறார். அவர் எப்படி கம்பன் எப்படி சொல்றார், இவர் எப்படி சொல்றார் அப்படி ஒப்பிடுகிறார். அப்படி மகாகவியை ஒப்பிடுகிறார். இப்ப மகாகவியின் சிறுநண்டு ஆஹ் மணல் மீது படம் ஒன்று கீறும் என்ற பாடலுக்கு முதல் வாலி என்ற பாட்டு ஒன்று வந்திருக்கு, அதனை ஒப்பிடுகிறார். இப்படி ஒரு ரசனை ரீதியிலே அவருடைய இந்த நூல் வெளிவந்திருக்கிறது. எனவே இந்த நூலை வெளியிட்டு வைப்பதல்ல, வெளியீட்டு உரையை நான் நினைக்கிறேன் இந்த சூழலை உங்களுக்கு ஒரு அமைத்திருக்கிறேன். இந்த நூல் என்ன, இந்த நூல்ல என்ன விடயம் இருக்கிறது, ஆஹ் இந்த நூலை வெளியிடும் பொழுது அதனூடாக நீங்கள் என்னத்தை எதிர்பார்க்க முடியும் என்ற செய்தியை எனக்கு பகிர்வதற்கு ஒரு வாய்ப்பை நண்பன் உதயகுமார் அவர்கள் தந்திருக்கிறார்கள். அவரோடு மிக நீண்ட காலமாக நாங்கள் இலக்கிய ரீதியான தொடர்பிலே இருப்பவர்கள். எனவே அவருடைய இந்த கோரிக்கை இந்த நூல் வெளியீட்டிலே ஒரு ஒரு பின் அட்டை குறிப்பையும் தர சொன்னார், வழங்கினேன். இந்த வெளியீட்டுரையையும் ஆற்ற சொன்னார். அவருடைய அன்பு கட்டளைக்கு ஆஹ் இணங்கி வந்திருக்கிறேன் என்ற செய்தியை கூறி, உண்மையிலே ஒரு எங்களுடைய ஈழத்தை நான் நினைக்கிறேன் இந்த ஆய்வு ரீதியிலே பார்க்கக்கூடிய ராஜேஷ் கண்ணா போன்றவர்கள் இந்த விடயங்களை பார்க்கலாம். ஏனென்றால் பல்வேறு இலக்கிய வடிவங்களை நாங்கள் பற்றி நாங்கள் இன்று பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலே இது ஒரு புது வரவாக தமிழ் சினிமாவினுடைய ஒரு கடந்த ஒரு எழுபது எண்பது வருட காலத்திலே வந்த விடயங்களிலே தெரிந்தெடுத்து, எல்லாம் அல்ல தெரிந்தெடுத்து, மற்றது அவருடைய ரசனை தான். இதுல வேற வேற அமைப்புகள் அதில் அல்ல, ஒன்றுமல்ல, அவருடைய ரசனை சார்ந்து அவர் அதை எடுத்திருக்கிறார். எனவே அது ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு எதிர்காலத்திலே இந்த விடயம் முன்கொண்டு செல்லப்பட வேண்டும். அதற்கு ஒரு நல்ல தொடக்கமாக இந்த பாடல்களால் பேசுகிறேன் அமைகிறது என்று கூறி இந்த வெளியீட்டுரையை எனக்கு ஆற்றுவதற்கு வாய்ப்பு தந்த சீனா உதயகுமாருக்கும் இங்கே அவருடைய உறவினர்கள் பெற்றோர்களாக இருக்கிறார்கள், அவர்களுக்கும் நன்றி. உண்மையிலே இன்று நீண்ட காலத்துக்கு பிறகு, ஒரு எட்டு ஒன்பது வருடத்துக்கு பிறகு வடமராட்சி மண்ணிலே பல முகங்களை மீண்டும் காண கிடைத்ததும் இன்னும் ஒரு மகிழ்ச்சி என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.